இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நான் எம்ஏ ஹிஸ்டரி ஸ்டூடெண்ட்டு, ஒரு gold medal student, B A gold medal. நான் வந்து எல்லாரும் என்னென்னமோ சொல்றாங்க, ராதாரவியை கேளுங்க, என்னைக்காவது டயலாக் பேப்பரை எடுத்து டயலாக்கை படிச்சு நான் பார்த்து டயலாக் சொன்னு சொல்ல சொல்லுங்க. இல்லை என்னுடைய படத்துல உயிரிழந்த நாயகி தங்கைக்கு ஒரு கீதம் படத்தினுடைய கீதம், காதல் காதல் எழுவதில்லை படத்தில் என்னுடைய கதாநாயகியின் தாயாக, என் கதாநாயகிய கதாநாயகியுடைய தாயா நடிக்க வைக்கிறதுக்கு அரை மணி நேரம் அழுதிருக்கையா, நம்ப முடியுமா? என் நாயகி, என் கதாநாயகி, என் உயிருள்ள உறவு படத்துக்கு உயிர் கொடுத்த நாயகி. ஆனா என் படத்துல என் வாழ்க்கையை, என் வாழ்க்கை ஆனது வசந்தம். அதனால் தான் வாழ்த்த வந்திருக்கிறது ஒரு புது வசந்தம். விக்ரமன் வந்திருக்காரு. சொல்லு, இன்னைக்கு கொடி கட்டி மாடியில் இருக்கக்கூடிய மார்க்கெட்ல இருக்கக்கூடிய இயக்குநர்களை அழைச்சு வந்து என்ன பாராட்டுன்னு அந்த பாராட்டை எதிர்பார்க்கிறோம் T Rajendar இல்லையா? என்னுடைய இது குழந்தை பாடும் தாலாட்ட சீராட்டி பாராட்டி தாலாட்டக்கூடிய ஒரு விக்ரமனையும் பார்க்கிற, ஒரு செல்வமணியை பார்க்கிற, என்னுடைய கலைப்புலி தானுவை பார்த்த, அவங்கெல்லாம் வெளியிலிருந்து வந்தவங்க. ராதாரவி என் உள்ளத்திலிருந்து வந்த நண்பன். நளினி என் படத்திலிருந்து உருவான ஒரு நாயகி, நளின நாயகி, நடன தேவகி, நாட்டிய பைரவி. சும்மா எல்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் எல்லாம் நான் வந்து நீ நல்லா நடிக்கிற, நீ பிரமாதமா வந்துருவ, நோ. படம் பாருங்க, எண்பத்தி மூணு ரிலீஸ் ஆன படம். எல்லாரும் படத்துல அந்த படத்துல ஒரு தலை ராகத்துல ராஜேந்தர் அது பண்ணாரு இது பண்ணாரு. விக்ரமன் என்னோட ரசிகர் சார், எனக்கு தெரியும். அவரை மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கலைஞர்னா அவர் எனக்கு ரசிகன், ஆனா நான் அவருக்கு ரசிகன். செல்வமணி என் படத்தை பார்த்த ரசிகன், ஆனா நான் செல்வமணிக்கு ரசிகன். நான் இன்னைக்கு வந்து என்னோட பையனோட விண்ணை தாண்டி வருவாய படத்தை பார்த்துட்டு இப்படி ஒரு காதல் கதையை நான் எடுக்கலையே, கௌதம் மேனன் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியே எனக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின மாதிரி என் மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை எடுத்த இன்னொரு லவ் ஸ்டோரி செம்பருத்தியா. எனக்கு அன்னைக்கே செல்வமணி பிடிக்கும். கேப்டன் எனக்கு விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும். அது செல்வமணி போல உள்ளவங்களை நாங்கள் ரெண்டு பேரும் பெரிய நண்பர். நான் இங்கே கலைப்புலி தானி சொல்கிறார, அதை நம்ம விஜயகாந்த் சாருக்கு வந்து நான் மியூசிக் பண்ணுறேன்னு பாடல்கள் எழுதி இசையமைக்கணும்னு சொன்னேன். அந்த படத்துக்கு நான் இசையமைச்சதுக்கு காரணம் தானு கிடையாதியா.
படத்தின் தயாரிப்பாளர் தானு. ஆனா விஜயகாந்த் சொல்றாரு, எனக்கு ராஜேந்தர் வேணும், எனக்கு ராஜேந்தரோட பாட்டு வேணும், என்னோட ராஜேந்தருடைய அந்த மியூசிக் எனக்கு வேணும், நான் அதில் ஆடணும், நான் பாடணும் அப்படின்னு என்னை நேசித்த ஒரு கலைஞன், ஒரு கேப்டன். நாங்கள் ரெண்டு பேரும் நண்பன். எப்பயுமே ரொம்ப நட்பு இருக்கக்கூடாது. அது கல்லடி கல்லடி கண்ணடி பட்டுற மாதிரி கல்லடி முன்னடியில் கூட தப்புலாம் கண்ணடியில் பார்த்தோம்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு நட்பு இருந்தது. அது ராதாரவிக்கு தெரியும். விஜயகாந்துக்காக வச்சக்கூறி தப்பாது, இந்த புலி தோக்காது அப்படின்னு இந்த பாட்டு வரியை பாடுறேன். தானுக்கு சந்தோஷம். அதை விட விஜயகாந்த் என்னை கட்டி பிடிச்சி தூக்கிட்டாரு. யாரா எப்ப ஒரு ஒரு கலைஞன் நடிகன்லாம் என்பதை விட ரசிகனா இருக்கிறவன் தான் ஜெய். இன்னைக்கு நான் T Rajendar ஒரு பெரிய கலைஞன் எல்லாம் சொல்றாரு. நான் பெரிய கலைஞன் என்பதை விட நான் ரசிகன். நான் அற்புதமான ரசிகன். ராதாரவிங்கிற ராதாரவியை பிடிக்கிறத விட நான் வந்து மறைந்து விட்ட நடிகவேல் எம் ஆர் ராதாவுடைய பெரிய ரசிகன். நான் பேசும்போதே, அதாவது காதல் சுகுமாரை கேட்டு பாருங்க, இல்லை சிங்கிள் பசங்களை என்னோட பணியாற்றின ராவணனை கேட்டு பாருங்க, இல்லை நளினியை கேட்டு பாருங்க. அவர் ராதாரவி சொல்றாரு, அவரு பேசுனா பாதி பேச்சு வெட்டி பேச்சுன்னு. நான் வெட்டு, அவரு பேசு வெட்டி வெட்டி பேச்சு, என் பேச்சு வெட்டு ஒண்ணு துண்டு பேச்சு. T Rajendar வெட்டி பேச்சு இருக்காது, வெட்டி பேசுற பேச்சு இருக்கும். யாராவது பேசுன கட்டக்கு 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 மட்டக்குன்னு எடுத்து எழுதி வச்சு படிக்கிறதா பழக்கமே இல்லை. அப்படி பேசக்கூடிய எனக்கு இந்த படம் நான் Uyirullavarai Usha படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணோன்னு இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு எனக்கு அந்த மார்க்கெட் என்னக்கெல்லாம் இனிமேல்களும் வெளிச்சம் போட்டு அவங்க வெளிச்சம் போட்டு இவங்க வெளிச்சம் போட்டு எனக்கு பேரு புகழு பூமாலை பாமாலை இதெல்லாம் நான் விரும்புகிற இடத்துல இல்லை. அதெல்லாம் நான் தாண்டிட்டேன். நான் எல்லா எல்லா ஸ்டேஜையும் பார்த்துட்டேன். அதை நான் செல்லுமணியை வச்சுட்டே சொல்லக்கூடாது. செல்லுமணி சொல்ற பதினஞ்சு நிமிஷம் தான் ராஜு ரோஜாவுக்கா பேசுறேன்னு. வேற எந்த எதுக்கா போய் ரோஜாவுக்கா பேசுனேன்? என்னுடைய சொன்னால் தான் காதலா கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்த ஒரு நாயகி, உயிரை குடிச்ச நடிச்ச பொண்ணு சார். இன்னைக்கு சொல்ற உயிரில் ஒரு விஷயத்துக்கு என் படத்துக்கு உயிரை கொடுத்து நடிச்சது சொன்னேன். நான் எடுத்த க்ளோஸ்அப்பு நான் ஒன்று சொன்னா யாரும் நம்ப முடியாது. இவ்வளவு பெரிய நாயகி எப்படி தம் இந்தியா தமிழ்நாட்டே என்ன இந்த பொண்ணை கதாநாயகி படம் எடுத்தையா? இந்த படத்துடைய ஒரிஜினலா பினான்சியர் யாருன்னு கேட்டா பிலிம்கோ வழங்கும் காதர் சாரும் சாதிக்கும் அமைதியும் நான் வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
அவங்க தான் இந்த படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ணாங்க. அவங்க படத்தை நான் வந்து கதாநாயகியோட க்ளோஸ்அப் அது இது படத்தை எடுத்துட்டேன். எடுத்து விட்டு படத்தை போட்டு காட்டுறேன், அதாவது டெஸ்ட் எடுத்திருக்கேன். படத்தை பார்த்துட்டு அவங்க ஃப்ரேம்ல ஜெமினி லேப்ல பார்க்குறாங்க, இந்த பொண்ணு கதாநாயகியா சரியா வராதுன்றாங்க. ஏன் வராதுன்னு கேட்டேன். நான் நளினி வச்சுட்டு சொல்லக்கூடாது, சொன்னா கூட அந்த பொண்ணோட மனசு புண்பற்றக்கூடாது. ஆனாலும் இதை நான் பதிவு பண்ணணும். பதிவு ஏன் பதிவு பண்றேன்னு இந்த உலகத்துல எல்லாருமே கத்துக்கணும். ரொம்ப மூஞ்சி நீட்டா இருக்கு, இது சினிமாவுக்கு சரியா. வேற ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதையும் கூட சொல்லக்கூடாது, நான் சொல்றேன். குதிரை மூஞ்சின்னா என்னய்யா குதிரை மூஞ்சி? பினான்சியர்கிட்ட பேசுற ஒருத்தன், என்ன குதிரை மூஞ்சி உனக்கு தெரியுமா? குதிரையோட அருமை. சூரியன் என்ன உனக்கு தெரியுமா? சந்திரன் என்ன உனக்கு தெரியுமா? செவ்வாய்னா என்ன உனக்கு தெரியுமா? புதன் வித்தைக்காரன் தெரியுமா? வியாழன் குரு பிரகஸ்பதி உனக்கு தெரியுமா? வெள்ளி சுக்கிரன் உனக்கு தெரியுமா? சனி உனக்கு தெரியுமா? ராகு உனக்கு தெரியுமா? கேது உனக்கு தெரியுமா? ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கேதுவை போல் கெடுப்பான் இல்லை. நானூத்தி எண்பத்தி எட்டு பாட்டு படிப்பேன். குதிரன் என்ன சுக்கிரன், அதாயா சினிமா. இந்த பொண்ணு தமிழ் திரையுலகத்துல இந்திய திரையுலகத்தை கலக்குவாயா, அவதாயா ராணி இல்லையா? இந்த பொண்ணு தாயா நளினி. இல்ல இப்படி இருக்கு அப்படின்னா இப்ப பாத்தீங்கல்ல, வெயிட் பண்ணுங்க, எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, இதே ரஷ்யா உங்களை வரும். கூப்பிட்ட நளினிய யாரும் நம்ப மாட்டீங்க. ராதாரவி சொன்னா பார்த்தீங்களா, காருக்கு இவ்வளோ ரூபா செலவு பண்ணணும், உடனே காரை செலவு பண்ணி பண்ணி கொடுத்தாருன்னு. யோ, படையெடுக்குள்ள இன்ன வரைக்கும் நான் செலவை பார்த்ததே இல்லை. என் சிந்தனைக்கு கொடுத்த மரியாதை நான் பணத்துக்கு கொடுத்ததே இல்லையா. இந்த உலக கடவுளே நேரில் வந்து நின்னாலும் பணம் எனக்கு don't care second. நான் பணத்துக்காக வாழ்ந்ததே இல்லை, இப்பவும் வாழல. இப்ப கூட உயிர் வருஷம் எடுத்துட்டு நான் வந்து அப்படியே இதுல சம்பாதிச்சு அதுக்கெல்லாம் இல்லையா. போன ரெண்டு நாள் எதுக்கு சொல்ல வரேன்னா, காருக்கு செலவு பண்ணுனார, என் கதாநாயகி நான் செலவு பண்ண எப்படின்னு சொல்றேன். நான் தானே தயாரிப்பாளர் தஞ்சை சினி ஆர்ட்ஸ். சொன்னா யாரும் நம்ப மாட்டீங்க. நாலாயிரம் அடி ஃபிலிம் வாங்கினேன் அந்த காலத்துல. நாலாயிரம் அடி ஃபிலிமையும் இந்த பொண்ணை கூப்பிட்டேன். நீட்டு ஃபேஸ்ன்னு தானே சொன்னான். இதை நீட்டு ஃபேஸா எப்படி ஆக்கணும்னு எனக்கு தெரியும். இத இந்த முகத்தை, இந்த மலர்ந்த முகத்தை எப்படி மலராக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த இதழ் விரித்த இந்த இந்த மலரை எப்படி ஒரு சிரித்த மலராக ஆக்கணும்னு எனக்கு தெரியும். என்ன நான் நம்பல, நான் நம்பும் கடவுளை நம்புறேன்.
அவங்க சொன்ன பாரு, குதிரைன்னு அது வெள்ளி, இந்த பொண்ணை கதாநாயகன் ஆக்குனா இது எனக்கு தருண்டா புகழ அள்ளி, இது தருண்டா எனக்கு பணத்தை அள்ளி எப்படின்னு என்று மனசுக்கு எனக்குள்ளேயே சொல்லி சொல்லி நான் நல்லிமா நல்லிமா என்ன பண்ற, இந்த முடியை வந்து அப்படியே விரிச்சு விட்றா, ஃபுல்லா அப்படியே ஹேரை விரிச்சு விட்டுரு, அப்படியே வச்சு பேக் லைட்ல வச்சு கொளுத்துறேன். அப்படியே பேக் லைட்டு, அந்த பேக் லைட் அதான் என் கதாநாயகியோட ஹைலைட்டு. பேக் லைட்டு, அந்த பேக் லைட்டுக்கு முன்னாடி என் கதாநாயகியோட முகம் பிரைட் லைட்டு வச்சு எடுத்தேன். நாலாயிரம் அடி, அந்த காலத்தில் அந்த நாலாயிரம் அடி ஃபிலிம் என்ன செலவாகும். எடுத்தேன். ஜெமினி லேப்ல போய் உக்காந்த, அதுக்கு போய் உட்காந்து அந்த காலத்துல கலரிங் பண்றதுக்கு இப்பெல்லாம் டிஐ பண்ண பண்ணிட்டு ரஷ்யா ரெடி பண்ணிட்டு அவங்கள கூப்பிட்டேன். யாரு பார்த்துட்டு இந்த பொண்ணு கதாநாயகியா வேணான்னு சொன்னாங்க, அத்தனை பேரும் கை தட்டினாங்க. அத்தனை பேரும் என்னுடைய எதுக்கு இதை கூட சொல்றேன்னு உடனே மீடியாலாம் என்னுடைய எல்லா மீடியா நண்பர்களுக்கும் என்னோட வணக்கம். உடனே நான் என்னடா டிஆர் இப்படி பேசுறாரு, என் திறமைக்காக இதை நான் சொல்லல, என்னுடைய திறமையின் இலக்கணத்துக்காக இதை நான் சொல்ல, இதை நான் தலைக்கணத்துக்காக நான் சொல்ல. இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில யாரு எப்ப எப்படி வருவாங்க, கீழே இருக்கிறவங்க மேல வருவாங்க, மேல இருக்கிறவங்க கீழே போவாங்கங்கிறது ஆண்டவனுக்கு மட்டும்தான் ஐயா தெரியும். அடுத்த எவனுக்குமே தெரியாது. படம் எடுத்தவனுக்கு கூட தெரியாது. ஒரு படம் வெற்றியா இல்லையான்னு படம் எடுக்கிறவனுக்கு தெரியாதியா. படம் பார்க்கக்கூடிய ரசிகனுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னு கேட்டா அந்த படம் பார்க்கக்கூடிய ரசிகன் மனசுக்குள்ள இருக்கிறவன் படைச்ச இறைவன் யா. அதனாலதான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொன்னான். ஓட்டு குத்துறது கூட ஓட்டு போடுற வரைக்கும் ஓட்டு யாரு யாருக்கு போடுவோன்னு யாருக்குமே தெரியாது. ஓட்டு போடுறவனை கை முடிவு பண்றது கிடையாது. ஓட்டை டிசைட் பண்றது கை இல்லையா, கடவுள். அந்த விதி, அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மதி, அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கதி. விதி என்று சொன்னால் விதி, மதி என்று சொன்னால் சந்திரன், கதி என்று சொன்னால் கதிரவன். இது மூணு டிசைட் பண்ணும். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், என் கதாநாயகி அன்றைக்கு நான் இப்படி செலக்ட் பண்ணணும்னு அத்தனை பேர் அசந்தாங்க. அந்த செலெக்ஷனை பார்த்து நாடே அசந்தது. அதான் உயிருள்ள தமிழ் அப்படி ஒரு ஹிட்டு. தெலுங்குல பிரேம சாகரம், காதல் சமுத்திரம், ரெண்டு வருஷம் தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஆமோதிச்சாங்க, ஒத்துக்கிறேன். அதை தாண்டி அந்த ஆந்திரா மக்கள், தெலுங்கு ஆடியன்ஸ், తెలుగు కూడా నాకు బాగా తెలుసు, తెలుగు అంటే నాకు బాగా ఇష్టం.
ரெண்டு வருஷம் ஐயா ஒரு படம். அந்த ஊர் வெற்றி விழாவுக்கு விஜயவாடா போகிறோம், ஒன்னே ஏரியா. அந்த மக்களை தூக்கத்தில் நினைச்சா கூட எனக்கு மக்களா தெரியாது, தெய்வமா தெரியும். ஆந்திரா ஆடியன்ஸு எனக்கு இப்போ கூட இது வந்து நான் நிறைய இதில் சொல்லுவேன், யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. நான் இப்போ கோயிலுக்கெல்லாம் போகிறதில்ல, நான் எந்த குளத்துக்கும் போகிறதில்ல, எந்த ஸ்தலத்துக்கும் போகிறதில்ல. ஏன்னா நான் இப்போ உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தோருக்கு சீவனை சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி ஒளி விளக்கே அப்படின்ற உள்ளத்துல தான் தெய்வம் இருக்கான்னு அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை வள்ளலார் வழிக்கு போயிட்டேன். உக்காந்த இடத்துல கண்ணை கண்ணை மூடுறேன், மூணுன்னா அப்படியே தியானிக்கிறேன். எனக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை. என்ன அமெரிக்கா போன என்ன பாடி பறந்து வருதுன்னு எழுதிட்டான். விமானம் தாண்டா பறந்து வரும், பாடி எப்படிடா பறந்து வரும்? அதெல்லாம் இப்போ இதெல்லாம் இப்போ என்ன கேட்டால் நம்ம மறைந்த பிறகு நமக்கு என்னென்ன மலர் மாலை வைப்பாங்க, நமக்கு என்னென்ன பண்ணுவாங்க, நமக்கு சவப்பெட்டி எப்படி தயார் பண்ணுவாங்கன்னு. படப்பொட்டி தயார் பண்ண எனக்கு உயிரோடு இருக்குள்ளே சவப்பொட்டி தயார் பண்ண உலகம் அது. இதை விட வார்த்தையே இல்லை. படப்பொட்டி தயார் பண்ண எனக்கு நான் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் படப்பொட்டியில் பணப்பொட்டியில் கொண்டு வச்சதே இல்லையா. மேக்சிமம் படப்பொட்டியில் தான் போடுவேன். இன்னைக்கு என் ஃப்ரேம் பார்க்குறேன், நான் என்ன சம்பாதிச்சிருக்கேன். இப்போ இங்கெல்லாம் எல்லாரும் பழைய படத்தெல்லாம் பற்றி பேசுனாங்க. இந்த பழைய படத்தை ரீ ரெக்கார்டிங் பண்ணி மியூசிக் பண்ணுங்கிறதுக்கு முப்பத்தி எட்டு நாள் பாட்டை செதுக்கியிருக்கேன் ஐயா. முப்பத்தெட்டு நாள் பாட்டை அதே டியூனு, அதே அண்ணன் மறைந்து விட்ட பாலண்ணன் வாய்ஸு, மறைந்து விட்ட அண்ணன் டிஎம்எஸ் சங்கீத சாம்ராட் டிஎம் டிஎம்எஸ் அண்ணன் வாய்ஸு, அதே நம்முடைய மலேசிய வாசுதேவன் வாய்ஸு. அந்த வைகைக்கரை காத்துக்கு எனக்கு உயிர் கொடுத்த அண்ணன் தேவ ஜேசுதாஸ். வாழ்க்கையில லவ் ஃபெயிலியர்ல என்னால தேவதாசியும் மறக்க முடியாது, அண்ணன் ஜேசுதாசியும் மறக்க முடியாதுயா. அவர் மேல எனக்கு அப்படி ஒரு, அதுக்கு என்ன வார்த்தை சொல்றது, ஒரு தாழாத மயக்கம். அவர் மேல எனக்கு ஒரு தாழாத ஒரு இது. ஏன் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஞானி, எவ்வளவு பெரிய சங்கீத ஒரு சாம்ரா ஒரு பெரிய சங்கீத சாம்ராஜ்யத்தை கட்டி போட்ட ஒரு மனிதன். அதாவது அவருடைய பாட்டை இந்தியில கேட்டுக்கொண்டு அந்த கோரி தேரகம் அந்த பாட்டெல்லாம் கேட்டா ஒரு நூறு தடவை கேட்பேன். அந்த அவரை வந்து நான் பாட வைக்கிறது என்பது ஒரு தலை ராகத்திலே அவரை பாட வைக்கணும்னு உருகி போய் காத்துக்கிட்டு இருந்த ஒரு டேட்டு கிடைக்கல. அதுக்காக தான் ஜெயச்சந்திரன் பாட வச்சேன், கடவுள் வாழும் கோயிலில் கற்பூர தீபம். அவர் இந்த வைகைக்கரை காத்தை, நான் ஒரு சின்ன பையன், அவரோட வயசுக்கு முன்னாடி, அவரோட அறிவுக்கு முன்னாடி, அவரோட ஞானத்துக்கு முன்னாடி என்னோட இசை ஞானம்லாம் சும்மா.
நானும் நான் சொல்லக்கூடிய அந்த ராகத்தை அவரோட படத்தை ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் தான் பண்ணணும் நான் அப்படின்னு சொன்னார். என்னால் நான் தயாரிக்கிறது உங்களை டைரக்ஷன் கேட்குறேன். நான் ராஜீவ் டைரக்ட் பண்ணாலும் அவ்வளோ ரூபா சம்பளம், ரஜினி சார் டைரக்ட் பண்ணாலும் அவ்வளோ சொன்னேன். நான் தயாரித்தா இன்னைக்கு என்னோட பிரச்சனை தீர்வு ரஜினி. இல்லை நான் பெரிய கம்பெனியில் மட்டும் தான் நடிக்கிறது கொள்கையாக வச்சுருக்கிறது ராஜேந்தர், தப்பாக எடுத்துக்காதுன்னு. அப்போ நான் சொன்னேன், ஓகே தலைவா நண்பா, நான் ஒரு பெரிய தயாரிப்பாளர் ஆன பிறகு பயிர் தயாரிப்பு நிறுவனம் ஆன பிறகு நான் வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். வந்துட்டு நான் ரஜினி வச்சு படம் எடுக்கல, ரஜினியோட பிளட் ஸ்டோன் டிஸ்ட்ரிபியூட்டராக வாங்கினேன். ரஜினியோட ராஜாதி ராஜா படத்தை ரிலீஸ் பண்ணேன். என்ன சில ராஜா ரஜினி படம் இப்படி கலெக்ட் பண்ணுன்னு கலெக்ட் பண்ணி காமிச்சேன். எனக்கு எது பிடிக்குதோ பிடிச்சா பிடிச்சது தான், பிடிக்கலன்னா பிடிக்கல தான். எதுக்காக சொல்றேன்னா, ரஜினி சார் இந்த படத்தில் நடிச்சிருந்தா, இந்த செயின் ஜெயபால் வருகிறார், அவரு செயின் சுத்தி இருந்தா அந்த செயினை சுத்துறதுக்கே தலை ஜனங்க சுத்த வைக்கிற மாதிரி செயின் ஜெயபால் அவருக்கு ஒரு ஸ்டைல், அந்த ஸ்டைல் நான் வைக்கவே இல்லை, அவர் ஸ்டைல் நான் பண்ணவே இல்லை. அவர் ஸ்டைல் நான் பண்ணி காட்டினா இன்னைக்கு அதுதான் உங்களுக்கு டாக் ஆஃப் the down ஆகும். அதை நான் பண்ண மாட்டேன், நான் பண்ணல, நான் ஏன் பாணியில் பண்ணேன், எனக்குன்னு ஒரு ஸ்டைல் வகுத்துக்கிட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் ஒரு பெரிய ஆளாகி செயின் ஜெயபால் கதாபாத்திரத்தில் நடித்து நான் இவ்வளோ பெரிய ஒரு நடிகனாக ஆகி நான் டைரக்ட் பண்ணுறது தான் ஏன் வந்தேன். எனக்கு பிஹைண்ட் the screen விற்கிற மாதிரி டைரக்ட் பண்ணும், செல்வமணி மாதிரி டைரக்ட் பண்ணும். நான் உணர்ச்சி வசப்படக்கூடிய கலைஞன். எல்லாரும் நடிக்க, எனக்கு காதல் சும்மா நடிக்க வைக்கணும், சந்தானத்தை நடிக்க வைக்கணும், கூல் சுரேஷை நடிக்க வைக்கணும், ராவணனை பேச வைக்கணும், நளினியை பேச வைக்கணும், ஜீவிதாவை பேச வைக்கணும், ரூபாவை பேச வைக்கணும் அப்படின்னு எல்லாரையும் நடிக்க வைக்கணும். நான் நான் டைரக்ட் பண்ணும். அதான் வந்தேன். என்னோட சூழ்நிலை வேறு வழி இல்லை. ரஜினி சார் இது மிஸ் ஆனோன்னு நடிக்க நான் அவர் கொடுத்த பாதையில தான் நான் இவ்வளோ பெரிய ஆளாயிட்டேன். அவர் அன்னைக்கு நடிச்சிருந்தா, அவர் நடிச்சிருந்தா வேற விஷயம், நான் பெரிய டைரக்டரா இருப்பேன். இன்னைக்கு என் கையில் இத்தனை ஆயிரம் கோடி இருந்திருக்கும், நான் இங்க நிற்க மாட்டேன், தேர்தல் களத்தில் நிற்பேன். என்கிட்ட இன்னைக்கு இல்லை ஐநூறு கோடி ஆயிரம் கோடி, என்கிட்ட இருக்கிறது ஒன்லி தாடி.